தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரர்கள் பொது தொகுதியில் போட்டியிட வேண்டும். தேவேந்திரர்கள் பொது தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ எப்படியோ தெரியவில்லை அந்த எஸ்சி பட்டியலில் அடைக்கப்பட்டு விட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுக்கு முன்பு வரை தேவேந்திரகுல வேளாளர்கள் பிசி பட்டியலில் தான் இருந்தார்கள். ஆனால் எப்படி அந்த எஸ்சி பட்டியலில் தேவேந்திரகுல வேளாளர்கள் சேர்க்கப்பட்டார்கள் என்பதும் தெரியவில்லை. அப்பொழுது சேர்க்கும் பொழுது யாரிடமும் விழிப்புணர்வு இல்லாமல் போய்விட்டதா என்று தெரியவில்லை. தலைவர்கள் யாரும் கூக்குரலிடாமல் இருந்தார்களா என்று தெரியவில்லை. ஆனால் இப்பொழுது எஸ்சி பட்டியலில் இருப்பதால் பொருளாதார பின்னடைவை சந்தித்து வருகிறோம். அரசியல் ரீதியாக ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்து வருகிறோம். உதாரணத்துக்கு பார்த்தோம் என்று சொன்னால், தூத்துக்குடி மாவட்டத்திலே தேவேந்திரகுல வேளாளர்கள் ஏறத்தாழ முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் தேவேந்திரகுல வேளாளர்கள் இருக்கிறார்கள். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒரே ஒரு தொகுதி தான் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு ஒதுக்கப்படுகிறது, ஒட்டப்பிடாரம் மட்டும். அதே இது ஒட்டப்பிடாரம் பொது தொகுதி இல்லாமல் இருந்தால், தேவேந்திரகுல வேளாளர்கள் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இல்லாமல் இருந்தால், குறைந்தது மூன்று தொகுதிகளில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு அரசியல் கட்சிகள் வாய்ப்பு கொடுக்கும். உதாரணத்துக்கு சொல்வோம் என்று சொன்னால், தூத்துக்குடி மாவட்டத்திலே அதாவது நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் எஸ்சி பட்டியலில் இருந்தால் அவர்கள் ஒட்டப்பிடாரத்திலே மட்டும்தான் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும். அவர்கள் இப்பொழுது எஸ்சி பட்டியலில் கிடையாது. ஆகையால் தூத்துக்குடியிலே அவங்க தான் நிற்கிறாங்க, திருச்செந்தூர்லேயும் நிற்கிறாங்க, ஸ்ரீவைகுண்டத்தில் நிற்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மூணு மினிஸ்டர் போஸ்ட்டு. யார்? கீதா ஜீவன், மனோ தங்கராஜ், அனிதா ராதாகிருஷ்ணன், மூணு மினிஸ்டர் போஸ்ட் வேறு இருக்குது. ஆக தேவேந்திர குல வேளாளர்கள் எஸ்சி பட்டியலில் இருக்கனால நம்ம ஒரு பெரிய பின்னடைவை சந்திக்கிறோம். இப்போ வந்து உள்ளாட்சி தேர்தல் அறிவிக்க போகிறாங்க. டிசம்பர் மாதத்தில் வந்து உள்ளாட்சி தேர்தல் வந்து அறிவிக்க போகிறாங்க. அந்த உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடுகிற தேவேந்திர குல வேளாளர்கள் தனித்தொகுதிகளில் மட்டும் போட்டியிடுவதோடு நின்றுவிடக்கூடாது. நமக்கு நம்மளுடைய இலக்கு வந்து பொது தொகுதி, பொது தொகுதியிலும் போட்டியிட வேண்டும். அதாவது ஒரு பஞ்சாயத்து போர்டு தலைவர் பதவி வந்து எஸ்சிக்கு ஒதுக்குச்சுன்னா தேவேந்திர குல வேளாளர்கள் போட்டியிடுறீங்க. எஸ்சி இல்லாமல் பொதுவுக்கு ஒதுக்குனா கூட, பொது தொகுதியாக இருந்தால் கூட அதுலேயும் பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு நில்லுங்க, ஒன்றிய கவுன்சிலருக்கு நில்லுங்க, மாவட்ட கவுன்சிலருக்கு நில்லுங்க. ஒன்றிய கவுன்சிலர் எஸ்சிக்கு ஒதுக்குனாங்கன்னா எஸ்சி வார்டில் மட்டும் நிற்காதீங்க, பொது தொ பொது வார்டுலையும் நில்லுங்க. மாவட்ட கவுன்சிலர்ல இருந்து எஸ்சி வார்டில் மட்டும் நிற்காதீங்க, பொது வார்டுலையும் நில்லுங்க. பொது தொகுதியிலையும் நின்று வெற்றி பெறுங்க. ஏன்னா பொது தொகுதியிலே தேவேந்திர குல வேளாளர்கள் வாக்கு அதிகமாக இருக்குது. ஒரு தேவேந்திர குல வேளாளர்கள் ஒரு பொது தொகுதியில் நின்று அந்த தேவேந்திர குல வேளாளர்கள் வாக்குகளை முழுவதையும் பெற்று வென்று காமிங்க. ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஒன்றாம் நம்பர் வார்டு, ஒன்றிய வார்டு ஒன்றாம் நம்பர் ஒன்றிய கவுன்சிலர் வார்டுன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு தேவேந்திர குல வேளாளர் போட்டியிடட்டும். தேவேந்திர குல வேளாளர் சமூகத்து வாக்குகளை பூரா அவர் பெறட்டும், அவர் ஜெயிச்சிருவார் ஈஸியாக.
பொது தொகுதியில் சொல்கிறேன். பொது தொகுதியிலும் தேவேந்திரகுல வேளாளர்கள் போட்டியிட்டு வெற்றி பெறணும். நம்ம அடுத்து பத்து சதவீத இடஒதுக்கீடு கேட்க போகிறோம். தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி கோரிக்கை வைக்க போகிறோம், போராட்டம் நடத்த போகிறோம். அது வேற விஷயம். ஆனால் தற்பொழுது தனித்தொகுதியில் மட்டும் தேவேந்திரகுல வேளாளர்கள் போட்டியிடக்கூடாது. பொது தொகுதியிலும் போட்டியிட்டு பிரசிடென்ட் ஆகணும், யூனியன் கவுன்சிலர் ஆகணும், ஒன்றிய கவுன்சிலர் ஆகணும், ஒன்றிய சேர்மன் ஆகணும், மாவட்ட கவுன்சிலர் ஆகணும், மாவட்ட சேர்மன் ஆகணும். பொது சட்டமன்ற தேர்தலையும் பொது தொகுதியில் போட்டியிடுங்க, பாராளுமன்ற தேர்தலையும் பொது தொகுதியில் போட்டியிடுங்க. தனித்தொகுதியில் போட்டியிட்டு ஜெயிச்சு ஜெயிக்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் பொது தொகுதியிலையும் போட்டியிட்டு ஜெயிக்கணும், அதுதான் முக்கியம். சரிங்களா? பொது தொகுதியிலையும் தேவேந்திர குல வேளாளர்கள் போட்டியிட்டு ஜெயிங்க. நம்ம இலக்கை நாம் அடைவோம்.